Hi, நான் வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன், அமெரிக்காவில் இன்னைக்கு தான் ரொம்ப அதிகமான இன்ச்சஸ் snow வருது வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் நான் ஸ்கேல் கூட எடுத்துகிட்டு வந்திருக்கேன், எவ்வளோ இன்ச்சஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் பார்த்தீங்கன்னா snow வந்து போயிட்டே தான் இருக்குது. என் பின்னாடி நீங்கள் ஃபுல்லாக ஒரு தடவை கோ த்ரூ பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு தெரியும் snow எவ்வளோ போகுதுன்னு. நான் பேசுறது கேட்குமா? அதாவது இந்த இயரில் இதுதான் கடைசி snow. ஸோ அதனால என்னோட சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்குமே இந்த இயர் அமெரிக்காவோட இந்த இயர் லாஸ்ட் அதிகமான snow வந்து இன்னையோட முடியுது. ரொம்ப குளிருது. இதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் வந்து ரொம்ப அதிகமாக snow வராது, மைல்டாக தான் வந்து போகும். I think Feb March first வீக்லேருந்து ரொம்ப snow இருக்காது. ஸோ அதனால இந்த அதிகமான snow எவ்வளோ இன்ச்சஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்கிறேங்க. இங்கே பார்க்குறீங்கல்ல, இது ஃபுல்லாகவே நம்ம ஊரில் மண் அதிகமாக வந்துருச்சு அப்படின்னா நம்ம மண்ணெல்லாம் எடுத்து ஒரு மலை மாதிரி குவிச்சு வைப்போம்ல. நம்ம ஊரில் மண் அதிகமாக வந்துருச்சு அப்படின்னா நம்ம மண்ணெல்லாம் எடுத்து ஒரு மலை மாதிரி குவிச்சு வைப்போம். ஸோ மலை மாதிரி நம்ம குவிச்சு வைப்போம்ல. ஸோ அந்த மாதிரி இந்த வாக்கிங் ஏரியா அப்புறம் கார் பார்க்கிங் ஏரியா எல்லாம் க்ளீன் பண்ணி அதுலேருந்து snow தாங்க இங்கே மலை மாதிரி குவிச்சு வச்சுருக்காங்க. இது ஒன்றும் ரெண்டு நாளோ மூணு நாளோ சேர்ந்த snow கிடையாது, ஒரே நாள். டுவென் I think நேற்று ஈவினிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லி நான் ஃபர்ஸ்ட் ஷேர் பண்ணியிருந்தேன்ல. இது வந்து நெக்ஸ்ட் day நெக்ஸ்ட் day வந்த snow தான் இவ்வளோ snow. ஸோ கொஞ்சம் நிற்க முடியல, க்ளோஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ snow வந்து அள்ளி போட்டிருக்காங்க. இது வந்து ஸ்கேலால மெஷர் பண்ண கண்டிப்பா முடியாது. ஸோ நம்ம வந்து நம்ம வந்து இந்த ஏரியால வந்து இப்ப மெஷர் பண்ணலாங்க. இங்க பாருங்க, இப்ப என்ன எனக்கு பாருங்க snow. ஸோ snow வந்து இப்படிதாங்க பயங்கரமா அள்ளி எரியுது. அது மட்டும் இல்லாம மேலலாம் பாத்தீங்கன்னா அந்த பக்கம் காட்டுங்க.
கேமராமேனுக்கு வந்து கேமரா பிடிக்கும் கை frozen ஆகுதான். ஸோ அதனால நம்ம சீக்கிரம் முடிச்சுக்கலாம். இங்க பாருங்க பின்னாடி எவ்வளோ snow அள்ளி எறியுது. இந்த மாதிரி காற்று அடிக்கும் போது பயங்கரமா அள்ளி எறியுதுங்க. எங்க ஏரியா லொகேஷன் லைப்ரரி, நிறைய ஷாப்ஸ், ஸ்கூல்ஸ்லாம் இன்னைக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவ்வளோ snow இருக்கிறனால. ஸோ இப்போ மெஷர் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நான் உள்ள போய் காமிக்கிறேன். பாருங்க, காலை வச்சா இவ்வளோ போகுது. காலை மட்டும் காட்டு, தெரியுதா?
ஆ இப்போ
வச்சோடனே எவ்வளோ போகுதுல. இந்த ஸ்கேலு காலு உள்ள போகுது. I think இப்படி எல்லாம் தாங்க தரைய தெரியுது. ஸோ மெஷர் பண்ணலாம். ஓகே,
ஆ
ஸோ வந்து எயிட். இதுக்கு மேலே போக மாட்டேங்குது தரோம்.
விட்டு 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 அதான் அதான் நான் புரிஞ்சுக்கலாம்.
ஸோ எடுத்தாச்சு எயிட் சென்டிமீட்டர். எங்க தரைக்கு, இந்த தரையில இருந்து இருக்குது. வேணா நான் கூட கட் பண்ணி காட்டுறேன். கட் பண்ணி காட்டுறேன். ஓகே, எடுத்தீங்கன்னா தர வருங்க.
அப்படி விட்டு ஆ அப்படி அப்படி தள்ளி வை, தள்ளி வை, தள்ளி வை.
எவ்வளோ ஒரு லேயர்,
ஆ
இவ்வளோ லேயர் இந்த க அப்படியே ஐஸ் வந்து இருக்கு. இவ்வளோ லேயர் ஒரே நாள்ல வந்து snow வந்திருக்கு. ஸோ இது ஃபர்ஸ்ட் day ஸ்னோனால சாஃப்டா இருக்கு. ரியலி ஹார்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேங்க, ஸோ நம்ம உள்ள போயிட்டு பேசலாம். முடியல. இந்த இயரோட ரொம்ப அதிகமான snow என்ன காட்டு.
பேசட்டுமா?
நீ தான் கேமரால இருக்க.
இந்த இயர் ஓகே ஹாய். இந்த இயரோட ரொம்ப அதிகமான snow இது. ஸோ இந்த மாதிரி லாஸ்ட் டூ இயர்ஸ் வந்து இவ்வளோ snow வந்து இருந்ததே கிடையாது. ஸோ அதனால இந்த அதிகமான snow வந்து எப்படி வந்தது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோ மூலமாக நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நான் இங்கே காட்டுறேன். பா ஒரு சொட்டெல்லாம் எவ்வளோ உழுது பாருங்க.
உன் பூந்தொட்டி சொல்லு, பூந்தொட்டிக்காரு.
வர மாட்டேங்குது. அங்கிருந்து தள்ளி இருந்து காட்டு. ஏ நிஜமா வர மாட்டேங்குது. சேரோட ஒட்டிக்கிச்சு. குப்பை தட்டியும் சேரும். What is this magic?
ம்.
பட் இருந்தாலும் இதான் ஹைலைட் இருக்கும். என்னங்க எங்களோட சொதப்பல் வீடியோ கேப்சரிங் எல்லாமே பார்த்துட்டிங்களா? நாங்கள் இந்த மாதிரி தான் கேப்சர் பண்ணுவோம், கொஞ்சம் ஃபன்னியாக இருக்கும். அப்புறம் கேமரா ஃபோக்கஸிங் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸில் கூட பார்ப்போம் இல்லைங்க. இந்த ஆங்கிள் எடுக்கல, அந்த ஆங்கிள் எடுக்கல, அப்படி பேசுனது தப்பு, இப்படி பேசுனது தப்பு, இந்த மாதிரி தான் கான்வர்சேஷன் எங்களுக்கு போயிட்டே இருக்கும். சரி அதெல்லாம் விடுங்க. ஆக்சுவலி நான் சொல்லியிருந்தேன் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில், இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டுவெல் ஹவர்ஸில் இந்த அளவுக்கு changes of snow four inches அதிகமாக வந்ததுன்னு தான் சொல்லணும். இது வந்து முந்தின நாள் ஈவினிங் எடுத்தது. அதாவது அந்த டுவெல் ஹவர்ஸ்க்கு பிஃபோரில் கேப்சர் பண்ணது. பாருங்களேன், கொஞ்சம் கூட ஃப்ளோரில் ஸ்னோவே இல்லை. ஆனால் இப்போ ஆரம்பிக்குதுங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும். சாரிங்க ஃபைவ் தேர்ட்டி இருக்கும். ஃபைவ் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆனது. என்னோட பையனை கூட்டிகிட்டு வரும்போது மைல்டாக ஸ்டார்ட் ஆயிருந்துச்சு பஸ்லேருந்து அரௌண்ட் ஒரு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு. அதுக்கப்புறமா snow வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காற்றடிச்சு அதிகமாக விழ ஆரம்பிச்சதுங்க. ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் ரொம்ப ஹெவியாக ஸ்டார்ட் ஆச்சு. நைட்டு ஃபுல்லாக ஹெவி snow தாங்க. மார்னிங் எழுந்துச்சு பார்த்தா இந்த மாதிரி இருந்தது. தான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் ஷேர் பண்ணியிருக்கேன்.
பிடிச்சிருந்தா subscribe.
Try பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாங்க.